என்னடி நினைச்சுக்கிறா? சூத்தா தான் இருக்குது.
ஏண்டா
அம்மானு வந்த பாடு பார்த்தா சூத்த கேக்குறா.
உனக்கு கூத்தாட கொடுத்த பாடிச்சு யாருன்னு தெரிஞ்ச உனக்கு சொல்றான். உனக்கு எவன்டா சொல்லி கொடுத்தா? எந்த பாடிச்சு உனக்கு சொல்லி கொடுத்தா கூத்தாட சொல்லிய? எவன் சொல்லி கொடுத்தா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது?
எப்படியா மேடம்? ஏம்மா தவளி தூக்க போற சுத்தமாக்குறியா? இல்லைன்னா தவளை காலை காட்டி.
வாய மூடு.
சிறப்பான அழகான நமது கிராமத்திலே தவளைய தலைமீது
ஏய், தெளிவா சொல்லுடா பாவி, ஒரு பெரிய அசிங்கப்படுத்தாதடா.
ஆகட்டும், கை தட்டுங்கப்பா.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்று முருகனிடம். சூரியா ஆகாது எந்த தடி.
அண்ணா, சபா சபா சபா, சரியான நாட்டியம் அண்ணா. அண்ணா, அவள் நாட்டியத்தை பார்த்து நானே மனமகிழ்ந்து விட்டேன் அண்ணா.
ஆகட்டுமா?
ஆதலால் அவளுக்கு ஒரு தக்க பரிசளிக்கலாம் என்று இருக்கின்றேன்.
அதனால்
தங்கள்
உனது எண்ணம் போல் செய்யம்மா, தடை என்பதே கிடையாது.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. கச்சிலை, நீ ஆடிய ஆட்டத்தை பார்த்து நானே மனமகிழ்ந்து விட்டேன்.
அப்படியாம்மா?
ஆதலால் உனக்கு ஒரு பரிசளிக்கலாம் என்று இருக்கின்றேன்.
அம்மா பரிசா?
உண்மைதான்.
என்னம்மா பரிசு?
இதோ பார்த்தாயா, எங்களுடைய அரசாங்க முத்திரை பதித்த இந்த முத்தாரத்தை உனக்கு பரிசாய் தரப்போகின்றேன், பெற்றுக்கொள்.
அம்மா இங்க பாருங்க, இதுவரையிலையும் எத்தனையோ நாட்டுல போய் நாட்டியம் ஆடி இருக்கேன். ஆனாலும் இப்பேற்பட்ட பரிசு நான் பெற்றதே கிடையாதுமா.
அப்படியா?
இந்த பரிசை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் தரக்கூடிய பரிசையும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அம்மா.
கச்சிலை, நீ சொல்லும் வார்த்தை விந்தையிலும் விந்தையாக இருக்கின்றது.
என்னம்மா?
நீ யார்? கேவலம் தெரு தெருவாக அஞ்சுக்கும்
சைலண்ட் சைலண்ட்.
அமைதி, சைலண்ட் சைலண்ட்.
இவ்வளவு நேரம் பேசுறேன் கேட்டமா?
அஞ்சுக்கும் பத்துக்கும் தெரு தெருவா வீதி வீதியாக நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டியக்காரி. உன்னிடத்திலிருந்து பரிசு பொருளை நான் பெற்றால் நாட்டு மக்கள் என்ன தவறா பேசுவாங்க. உன்னுடைய பரிசு பொருள் எனக்கு வேண்டாம், என் பரிசை பெற்றுக்கொள்.
அப்படி என்றால் நீங்கள் தரக்கூடிய பரிசு எனக்கு வேண்டாம், நான் புறப்பட்டு வருகின்றேன்.
கச்சிலை, ஆமா, நாட்டியத்தில் தான் சிறந்தவள் என்று பார்த்தேன், பிடிவாதத்தில் அதை விட சிறந்தவளா இருக்கின்றார். உன் பரிசு பொருளை நான் பெற வேண்டும்.
அப்படியா? ஆமாம்மா, கொடுங்க.
அப்படியாகட்டு கொண்டு வா.
அப்படி ஆகட்டும் அம்மா.
ஆமா, பரிசு பொருள் என்று உரைத்தாய், ஆனால் ஏதோ பாத்திரத்தில் கொண்டு வந்திருக்கிறாய். என்ன இது?
அம்மா இது என்ன தெரியுமா? இதுதான் மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறு. இதனுடைய மகத்துவம் என்ன தெரியுமா?
என்ன?
இதை நீங்கள் அருந்தினால் உங்களுக்கு என்றுமே வயதாகாதுமா. இது உங்களது நலம் கருதின நான் உங்களுக்காக தருகின்றேன் அம்மா.
அப்படியா? நாட்டியக்காரிதானே, என்ன பரிசு கொடுக்க போகின்றாய் என்று ஏளனமா நினைத்தேன்.
அப்படியா?
ஆனால் இப்பேற்பட்ட தாராள மனது உள்ளதை இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன் கத்திரை.
அப்படியாம்மா, ஆகட்டும்மா.
அப்படியாகட்டும் அண்ணா, இங்க வாங்கண்ணா.
தங்கா, என்னம்மா?
அண்ணா, அந்த கற்சிலை நாட்டியக்காரிக்கு பரிசு பொருளை கொடுத்தேன் அல்லவா?
கொடுத்து
அவள் வாங்க மறுத்துட்டாண்ணா.
அதனால்
அதனால அவள் ஒரு மாற்று பரிசு பொருளை எனக்கு கொடுத்துட்டாண்ணா.
என்னம்மா சொன்ன? நாம் கொடுத்துதானே பழக்கம், வாங்கி ஒருபோதும் பழக்கம் இல்லை அம்மா.
உண்மைதான், நானும் முதல்ல அப்படிதானே சொன்னேன். ஆனா அவ கொடுத்த பரிசு பொருளை பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
என்ன பரிசம்
மாப்பிளாவாடி என்று சொல்லக்கூடிய முக்கணி பனரசம் அண்ணா.
அப்படியாம்மா?
ஆமா. இதோட மகத்துவம் என்ன தெரியுமா?
என்னம்மா?
இதை யார் அருந்துகின்றார்களோ அவர்களுக்கு வயது முதிர்வே கிடையாதா, என்றும் பதினாறு இளமையா இருப்பாங்களா?
இளமையாக இருப்பார்கள்.
ஆமா.
அப்படி என்றால் அது நீயே அருந்துமா?
நிறுத்துங்கண்ணா.
என்னம்மா?
எப்ப பார்த்தாலும் நீயே சாப்பிடு நீயே சாப்பிடு நீயே சாப்பிடுன்னு சொல்றீங்களே அண்ணா, இது வரைக்கும் ஏதாச்சும் பொருள் உங்களை விட்டுட்டு நான் சாப்பிட்டு இருக்கிறேனா?
ஆமாம்மா. ஆ இல்லையம்மா.
அதனால நீங்க முதல்ல இந்த பரசத்தை நீங்க அருந்துட்டு பிறகு மிச்சம் இருந்தா எனக்கு கொடுங்கண்ணா.
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் இதை நான் தான் அருந்த வேண்டும்.
கண்டிப்பா நீங்க தான் அருந்தணும்.
நான் அருந்தினால் என்றுமே இளமையாக இருக்கலாம்.
அது மட்டும் இல்ல நீங்க.
என் நாட்டு மக்களை சீரம் சிறப்போடு பார்த்துக் கொள்ளலாம்.
ஆமா உண்மைதான் அண்ணா.
அப்படியாகட்டுமா?
அண்ணா சாப்பிடுங்கண்ணா.
தங்க அருந்த போறோமா? ஆகட்டுமா?
அண்ணா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
தங்கா, என்னம்மா இது ஒரு மாதிரி இருக்குது, ஒரே நெடியா இருக்குது இது.
என்னண்ணா அண்ணா, பழங்கள்லாம் ரொம்ப நீண்ட நாட்களாக ஒருவேளை பதப்படுத்துறதுனால அந்த வாசனையா இருக்கும்ண்ணா.
ஆபத்து என்பதே வராது.
தங்கா கொடுத்தா ஆபத்து வருமா?
இல்லையம்மா.
குடிங்கண்ணா சீக்கிரம்ண்ணா.
ஆகட்டுமா?
அண்ணா அண்ணா
நீ நீ எங்கம்மா இருக்கிற? நீ எங்கம்மா இருக்கிற?
அண்ணா உன்னோட அருகில தான் இருக்கிறேண்ணா.
அப்படியா?
ஆமா.
நாட்டியம்மா வந்தார் அந்த பெண் எங்கம்மா இருக்கிறா?
அந்த கட்சி இதோ இருக்குண்ணா.
எங்க இருக்கிறாய்?
இதோ பாருங்கண்ணா, இதோ பாருங்கண்ணா.
இவளாது
அண்ணா என்னண்ணா
எவ்வளவு அழகாக இருக்கின்றாய் அந்த பெண்.
அப்படியா?
எப்போது உன்னை பார்க்கணும் அப்பொழுது உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன்.
என்னங்க சொல்றீங்க?
அண்ணா
இனிமேல் வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு இருப்பது.
உண்மையாவா சொல்றீங்க?
அண்ணா என்னண்ணா பேசுறீங்க?
கச்சிலை அடி ஆடி மாசம் காத்தாடிக்கு
ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் தத்தனுக்கும் நானே வாங்குகிறேன், நானே ஆகுகிறேன்.
ஆடி ஆடி மாசம் ஆடி ஆடி மாசம் வாடி கொஞ்சம் ஆடி காத்தமாடி நல்ல கப்பலாத
அப்படியா?
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி நானே வாங்குகிறேன், உன்னை நானே ஆகுகிறேன்.
மாமங்கார பார்த்தால் என்ன, மூச்சு வாங்கி வேர்த்தால் என்ன? ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி ஒண்ணு தத்தெடுக்கம்மா.
கேவலம் அண்ணா, என்னண்ணா இது?
வைரியா காட்டு.
அண்ணா கேவலம். நீங்கள் யார் அண்ணா? இந்நாட்டு இளவரசன். கேவலம். யார் இவ? நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய காரியை கட்டி அணைக்கின்றீர்களே, நாட்டு மக்கள் தவறா பேச மாட்டாங்களா? அது மட்டுமா, இவள் யார்? இவள் ஒரு தாசி வேசி விபச்சாரி.
ஐயோ ஐயோ
அண்ணா
ஐயோ
இந்த மாபெரும் சபையில எத்தனை ரூபா வந்து கொண்டிருக்கிறாங்களே. போறவாடி இத்தனை விடுவ தங்கச்சி என்ன பார்த்து தாசி வேசி தேவடியாடு சொல்றாளே, இது நியாயமா?
ஐயோ நீ அடிச்சுக்காத மாறல.
இது நீதியா? நான் எங்க வாழணும்?
நீதியா?
நான் எதுக்கு வாழணும்?
செத்து போடி.
அதனால் ஐயோ கத்தலை நீ சாக கூடாது.
அண்ணா விடுங்க, நான் செத்து போகட்டும்.
ஏய் மூடு வாயே. எப்போது உன்னை பார்த்தேனோ ஐயோ நீ வாயில அடிச்சுக்காத, நீ வாயில அடிச்சுக்காத.
வாயில அடிச்சுக்கிறான் அப்படியே போ செத்து போ.
எப்போது உன்னை பார்த்தேனோ அப்பொழுது உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன். எப்பொழுது என் தங்கை முன்பே உன்னை திருமணம் செய்து கொண்டு
அண்ணா அண்ணா நான் சொல்வது கேளுண்ணா. அண்ணா வேண்டாம் அண்ணா. அண்ணா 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 நான் சொல்வது கேளுங்கண்ணா. அண்ணா வேண்டாம் அண்ணா. அண்ணா அண்ணா
உன்னை திருமணம் செய்து கொண்டு நான்
அப்படியா?
இனிமேல் நாட்டுக்கு நீதான் மகாராணி.
எனக்கு
உன்னை எதிர்த்து யாரும் எதுவுமே பேசவே முடியாது.
பாருங்க, அதெல்லாம் இருக்கட்டும்.
பேசினா ஏறி விளையாட்டு க்ளோஸ் பண்றேன்.
என்னதான் இருந்தாலும் நீங்க சொன்னபடி பார்த்தா கூட இந்நாட்டு மகாராணி உங்களுக்கு மனைவி, அவளுக்கு அண்ணி.
இருந்தாலும் அண்ணி
ஒரே ஒரு வார்த்தை அண்ணி சொல்ல எவ்வளவு ஒரு பெருமையா இருக்குங்க.
ஆமா ஆகட்டும், நீ சீக்கிரமா போயிட்டு வரேன்னு சொல்ல போயிட்டு வா.
அண்ணி சொல்ல சொல்லுங்க, நான் வந்துட்டுமா? சரிங்க, டாடா.
ஆய் தங்கா, என் சபையிலே உன் கரமிட்டி நடித்து விட்டால் நான் யார்?
என்னண்ணா?
என் நாட்டு மன்னன். என் நாட்டு மன்னன் தவறு செய்திருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்?
ஆமா
என் தங்கையாக நீ தனிமையில் சென்று அண்ணா தவறு செய்து விட்டீர்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணாக பிறந்தவள் அந்த பெண்ணை பார்த்து தாசி வேசி என்று உரைத்து விட்டாயே.
உண்மைதான் அண்ணா.
அவளை பார்த்தவுடனே அவள் மீது ஆசைப்பட்டு விட்டேன். அவளை நான் திருமணமும் செய்து கொண்டேன்.
அண்ணா
இனிமேல் அந்த பெண்ணை யார் திருமணம் செய்து கொள்வார்கள்?
அண்ணா வேண்டாண்ணா.
அவளை பார்த்த உடனே திருமணம் செய்து கொண்டதால் என் நாட்டு மகாராணி அவள்.
யாரு?
அவளை பார்த்து ஒரே ஒரு முறை அண்ணி என்று சொல்லிவிடு, நான் உன்னை விட்டு விடுகின்றேன்.
நிறுத்துங்கண்ணா. கேவலம் ஒரு தாசி வீசி விபச்சாரியை பார்த்து நான் அண்ணி என்று அழைக்க வேண்டுமா?
விபச்சாரியா?
அண்ணா, என்னால அவளை அண்ணி என்று ஒருபொழுது அழைக்க முடியாதுண்ணா.
நிச்சயமாக இறுதியாக முடியாத அழைத்து என்ன சொன்னாய்?
சத்தியமாக உறுதியாக சொல்ற முடியாதுண்ணா.
என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்?
உயிரோடு கலந்து
உறவாடி மகிழ்ந்து மனமாறி போனதென்ன, மனதாலே வதைப்பதென்ன,
சொல்லு அண்ணி, சொல்லு
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி வதைப்பதென்ன?
மனதாலே துடிப்பதென்ன?
சொல்ல முடியாது.
முடியாதுண்ணா.
சொல்லு அண்ணி, சொல்லு
நான் சொல்ல வலிக்குதுண்ணா, வலிக்குதுண்ணா, வலிக்குதுண்ணா.
சொல்லு சொல்லு அண்ணி, சொல்லு அண்ணி.
பூஜை செய்து அன்பே உனக்காக,
ஆ
அன்பே உனக்காக,
பூந்தேரில் நானும் வந்து பூஜை செய்து என்றும் உனக்காக பொன் வண்ண மையெழுதி காட்டி வைத்து
அன்பே உனக்காக,
என்றும் உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும் என்று நினைத்து எண்ணி துடித்தேன்.
ஆ ஆ துடித்தாயா?
என் திசை மாறி போனதென்ன?
சொல்ல முடியுமா முடியாதா? சொல்லு
உயிரோடு கலந்து
சொல்லு.
உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி போனதென்ன, என்னை மனதாலே வதைப்பதென்ன?
ஏறாத மலை தன்னில் ஏறி நடப்பேன்
உன்னை காண்பதற்கு
சொல்ல முடியாது. சொல்லடி சொல்லடி சொல்லு அடிடு, சொல்லடி அடிடு, சொல்லு சொல்லடி.
அண்ணா முடியாதுடா,
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு,
எழுதாத கடிதமும் எழுதி வந்தேன்
உன்னை ரசிப்பதற்கு
என்றும் உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும் என்று நினைத்தேன்.
ஆ
எண்ணி துடித்தேன், என் திசை மாறி போனதென்ன?
உயிரோடு கலந்து
அண்ணா முடியாது.
உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி போனதென்ன, மனதாலே துடிப்பதென்ன?
அண்ணா, பிறந்த நாள் முதலாக இதுவரைக்கும் உங்கள் கரம் கூட என் மேனி மீது பட்டது கிடையாதுண்ணா. கேவலம் இவளுக்காக சாட்டை கொண்டு வேட்டையாடுவது நியாயமாண்ணா?
அடிச்சு போதும் நிறுத்தி அறிவு கட்ட நாய் நாடி செல்லும்.
போது நிறுத்துங்க. அவ என்னமோ அடிக்க, நீங்க நம்ம அடிக்கிற அடிக்கிறீங்க, அவ உங்களை அடிக்கிற மாதிரி நடிக்கிற தக்காளத்தி.
ஆ ஐயோ
இப்ப கூட இவ்வளவு அடி அடிச்சு ஒரு வார்த்தை அடின்னு சொன்னாலா அவ சொல்ல மாட்டா பாத்தீங்களா?
ஐயோ, நீ கோபப்படாத குலசி. ஆ சொல்ல மாட்டாளே.
சொல்ல மாட்டா பாத்தீங்களா? சரிங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணோட தெரியும் சொல்லுவாங்க.
ஆ இருந்தாலும் ஆமா பாவம்.
என் நாத்தனார் பாவங்க குழந்தை, அதனால அவகிட்ட பத்து நிமிஷம் பக்குவமா இரு சொல்லு.
ஆ குழந்தை.
நான் வரமா?
ஐயோ, எப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா, எப்படிப்பட்ட தங்க குணம் வருமா?
வராதே,
உன்னை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம்.
போய் ஓய்வெடுங்களேன்.
அண்ணா நான் சொல்வதை கேளுண்ணா.
நான் பஞ்சில் இருக்கிறேன், வர சொல்ல பதினெட்டு நாற்பத்தி ஒரு ரெண்டு வாங்கி
அண்ணா
அவ்வளவுதானே.
வச்சுக்கிறோம்.
டாட்டா.
இனிமேல் அவளுக்கு தங்கியே கிடையாது, நான் அவளுக்கு கண்ணனும் கிடையாது.
அண்ணா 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 நான் சொல்வதை கேளுண்ணா. கேளு அண்ணா, என்னை விட்டு போகாதீங்கண்ணா.
ஏய், அண்ணன் போயிட்டு ஒன்னா உட்காரு கம்முனு. ஏன் என்னை பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது? நான் நல்ல நான் அடிக்க மாட்டேன், நான் அடிக்க மாட்டேன். முத்தழகி.
உங்க வாயால என் பேரை கூட சொல்லாதீங்க,
சரி, நான் சொல்ல மாட்டேன், உட்காருமா, உட்காருடி.
வேண்டாம், பயமா இருக்கு உங்களை பார்த்தா.
இது உன்னுடைய அரண்மனை, உட்கார்ந்து நான் போயிடுவேன்.
உண்மையாவா?
ஆமா போயிடுவேன், போயிடுவேன், உட்காருடி.
அரண்மனை விட்டு போயிடணும், கண்டிப்பா போயிடுங்க, போங்க.
நான் போய் போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சந்தேகம். சாகமா இருக்கா? சாகம் யானா சாகமா இருக்கா?
முதல் முறையா அன்னைக்கிட்ட தாகமா இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா,
இருந்தாலும் நானே உனக்கு ஊத்தி விடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், என் அண்ணனுக்கு கொடுத்த மாதிரி எனக்கும் ஏதாச்சும் போதை மருந்து கொடுத்துருவேன்.
அப்படிலாம் நினைக்காதே. நீ இந்த தண்ணியை குடிச்சு இந்த இடத்த விட்டு நான் போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
உண்மையாவா? இருந்தாலும் ஆனா உன்னை அண்ணின்னு மட்டும் நான் அழைக்க மாட்டேன்.
சரி, நீ எதுவும் சொல்ல தேவையில்ல. தண்ணி குடிக்கிறியா?
உண்மையாவா?
ஆ காட்டு, காட்டுவாங்க. ஆ என்னாடி ஆ சொல்ல தெரியல உனக்கு? இப்படியா சொல்லுவாங்க? ஆ நல்லா ஆ சொல்லு.
ஆ,
முன்னாடி என்னென்னமோ காட்டுறான்னு சொல்லிட்டு இங்க காட்ட மாட்டியே.
நான் காட்ட மாட்டேன்டி, அதெல்லாம் உன் பழக்கம்.
ஆமா தெரியுது உனக்கு.
நாங்களாம் அப்பேற்பட்ட குடும்பத்துல பிறக்கல.
சரி சரி ஆ காட்டு. ஆனாருமா சரி ஆ காட்டு.
நீ தொடாதடி,
முன்ன பின்ன தண்ணி பார்த்ததே கிடையாதா?
தாகமா இருக்கு.
பறக்கிறியே என்னம்மா அப்படியா? காட்டு மாதிரி கம்பள பாந்த மாதிரியே. ஆ காட்டுறி. என்ன உனக்கு அவருக்கும் லிங்க் சித்தப்பாவா?
எங்க சித்தப்பா. ஆமா.
சரி ஆ காட்டுமா, தண்ணி குடிச்சா போயிரு. ஆ ஆ
அடி பாவி,
அப்படி கொடுக்க கிடக்க இவன் கையில் கொடுக்க வழக்க.
எப்படி பாடி வழக்க இவ கையில கொடு. உலக்கு உலக்கு உலக்கு. இவ போடுவதெல்லாம் சோப்பே.
சோப்பு சோப்பு
உங்க அம்மால வெக்கமா உனக்கா பணியில சொல்ல மாட்டேன். இன்னும் சப்போர்ட் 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 சப்போர்ட்.
இது முறைதானா? அடிப்பது வதைப்பது உதைப்பது சரிதானா?
உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தான் ஊரார் பார்க்க பாடும் பாடலா முறைதானா?
ஒரே ஒரு வார்த்தை சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதா? ஒரே ஒரு வார்த்தை
மேலே போகும் அலைகள் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதா? இப்படி நானானதில்லை, புத்தி மாறி போனதில்லை,
சொல்லிடியே.
இது மாறாதோ
அண்ணி
முறைதானா? பெண்ணை என்னை வதைப்பது சரிதானா? உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தார் ஊரார் பார்க்க பாடும் பாடலா?
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், என்ன சொல்லு பெண்ணே நீயோ என்ன செய்ய
ஒரே ஒரு வார்த்தை.
ஒன்னு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன?
இது மாறாதோ முறைதானா? பெண்ணை என்னை வதைப்பது சரிதானா? உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தா மேகமாக யாரோ காரணா?
நம்மளாம் எத்தனை நேரத்துக்கு கம்பெனி விடுவாங்களா?
இது முறைதானா?
நம்மளாம் கம்பெனி எத்தனை நேரத்தை முதல்ல வைக்கிறது விடுவாங்களா?
விடலாமா?
விடக்கூடாது, விடக்கூடாது.
விடலாமா? நீ என்ன ஒரு
அடி எப்படியா நான் அடி பண்ண உன்ன?
அவ இல்லையா? ஓ, எங்க பண்ணிக்கிற பாத்தியா? எங்க பண்ணி காணிக்கிறிய? எங்க பண்ணிக்கிற? எங்க பாரு? யார் யார் போலாமா?
ஓ அவளா?
பாவி, பெண் என்றால் மனம் இறங்கும் என்று பார்க்கிறேன்.
அம்மா தேவடியா.
என்னை போல நீ ஒரு பெண் தானே, உனக்கு மனம் இறங்கவில்லையா?
ஏன்டா நான் பொம்பளையா?
அம்மா ஐயோ தேவடியாளுக்கு வெறிய எத்தனை பாருங்க.
நானு எப்படியா எப்படியா எப்படியாவா?
ஏய் யாருண்ணா நீதா?
ஏன்டா எப்படியாவா?
ஓ யாருண்ணா?
பாத்தியா?
தேவடியாளுக்கு எப்ப லைசன்ஸ் கொடுத்தாங்க?
எப்படியா
பாடி.
இப்பதான் கொடுத்தாங்க. ஏன்டா என்ன பார்த்து பொம்பளைன்னு கேக்குறாளே?
ஓ ஏ நம்ம பொம்பளை கிடையாது.
யார் நானு?
தேவடியா நீதான்.
எப்படியா யாரு? எப்படியா யாருன்னு கேட்டேன்.
அதாம்மா நீ.
எப்படியா ஒரு பொம்பளை தான், பொம்பளை பொம்பளை தானடா? எப்படியா ஒரு பொம்பளை தானே, ஆம்பளையாவா?
ஆமா இல்லம்மா.
இல்ல இல்ல. என்ன யாரா பொம்பளைன்னு சொன்னது?
ஐயோ எங்க அம்மாவுக்கு வேற மூச்சு வாங்குது.
உங்க அம்மா
ஆயிடுச்சு விட்டம்மா.
மூச்சு எங்க எங்கடா வாங்குது?
அவளுக்கு தெரியாது, நீ சொல்லி கொடுப்பா.
ஏண்டா டேய், நான் பொம்பளையா?
ஓ ஆ இல்ல
நானு உங்க அம்மால பச்சை பொறுக்க நானு பொறுக்க மாட்டாங்களே.
காஞ்சி போனா பொறுக்க மாட்டேன்னா அடிங்க எப்படியால இதோ பாரு, இதோ பாரு, என்னை பத்தி தெரியாது.
பிரபால் மேல கைய வச்ச மரியாதை கெட்டுப்போம். ஏண்டா இருந்தா கூட எனக்கு அழகு இல்லையா?
ஓ இருந்தா கூட அழகு இல்லையா?
என்னோட அழகாக்கிற அந்த கரிமூஞ்சியா? என்னோட அழகாக்கிறா அப்ப நீ
நானும் அந்த இதே இடத்துல தூக்கு மாட்டி செத்து போயிருப்பேன்.
எனக்கு மண்ணு வரி ஒரு எத்தனை இது நடக்கட்டும். இதெல்லாம் என்ன ஆட்ட முடியுமா, அசைக்க முடியுமா?
ஆ ஆ ஆட்ட முடியுமா அசைக்க முடியுமா?
ஒண்ணுமே முடியும். குழந்தையா?
ஐயோ கேளுப்பா.
முன்னாடி குழந்தை குழந்தை குழந்தைன்றாங்களே, குழந்தை முன்னாடி குழந்தை.
என்ன நினைச்சுக்கிறா? சூத்தா என்ன இருக்குது?
ஏண்டா
அம்மானு வந்த பாடு மாத்த சூத்த கேக்குறா.
உனக்கு கூத்தாட கொடுத்த பாடிச்சு யாருன்னு தெரிஞ்ச உனக்கு சொல்றான். உனக்கு எவன்டா சொல்லி கொடுத்தா?
ஏய்.
எந்த பாடுசுற உனக்கு சொல்லி கொடுத்தா கூத்தாட சொல்லிய? எவன் சொல்லி?